குருவன் கோட்டையில் ரூபாய் 1 கோடியே 81 லட்சத்தில் உயர்மட்ட பாலம் அமைக்க பூமி பூஜை ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் குருவன்கோட்டை மற்றும் மாயமான்குறிச்சி பகுதியில் ஏராளமான விவசாயிகள் உள்ளனர். குருவன்கோட்டையிலிருந்து மாயமான்குறிச்சி மற்றும் பல்வேறு கிராமங்களுக்கு செல்லும் பகுதியில் தரைப்பாலம் உள்ளது. மாராந்தை கால்வாயை கடந்து செல்வதற்காக சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தரைப்பாலம் அமைக்கப்பட்டது. மழைக்காலங்களில் மாராந்தை கால்வாயில் தண்ணீர் அதிகமாக வரும்போது இந்த தரைப்பாலம் மூழ்கிவிடும். இதனால் விவசாயிகள் குருவன்கோட்டை வழியாக மாயமான்குறிச்சி, துத்திக்குளம், கிடாரக்குளம், அகரம், சோலைசேரி, வீராணம் உள்ளிட்ட கிராமங்களுக்கு செல்ல முடியாமல் தவித்து வந்தனர். இந்த பகுதியில் விவசாயிகள், கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் உயர்மட்ட பாலம் வேண்டுமென்று விவசாயிகள், கிராம மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் இந்த தரைப்பாலத்திற்கு மாற்றாக மாராந்தை கால்வாயில் ரூபாய் 1 கோடியே 81 லட்சத்தில் நபார்டு திட்டத்தின் மூலம் உயர்மட்ட பாலம் அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டது. இதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கி உயர்மட்ட பாலம் அமைக்க பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் குருவன்கோட்டை கிருஷ்ணவேணி மகேந்திரன், மாயமான்குறிச்சி ஊராட்சி தலைவர் பால்தாய் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாயமான்குறிச்சி ஊராட்சி துணைத் தலைவர் கண்ணன் சால்வை அணிவித்து வரவேற்றார். இந்த நிகழ்வில் தொழிலதிபர் மணிகண்டன், குருவன்கோட்டை கிளை செயலாளர் மகேந்திரன், ஊராட்சி செயலர் தங்கப்பாண்டியன், வார்டு உறுப்பினர் பாஸ்கர், அரசு ஒப்பந்ததாரர் ராமச்சந்திரவேல் மற்றும் குருவன்கோட்டை மாயமான்குறிச்சி பகுதி விவசாயிகள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஐயா வணக்கம். இந்த குருவன்கோட்டை நான் பெரிய விவசாயி, என் பேர் சுப்பிரமணியன். அங்கே ஒரு 7-8 கிராமங்களுக்கு வழி இல்லாமல் இருந்தது. இப்போ தரப்பாலம் அமைச்சு இருந்தது. இப்போ பாலம் போட்டு தர்றாங்க. எங்களுக்கு பெரும் உதவியாக இருக்குது. எங்களுக்கு தோட்டத்துக்கு போகிறது, வைக்கிறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். அதனால் எங்களுக்கு சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நன்றியாக இருக்கும்.